இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் ராஜினாமா. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார் சாய் சரவணகுமார். பாமகவில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு பாஜகவே காரணம். புரிதல் இல்லாமல் திமுக மீது அன்புமணி குறை சொல்வதாக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. புதுச்சேரியில் 3 பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சபாநாயகர் செல்வத்திடம் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக புதுச்சேரியில் ஆட்சி அமைத்தது. இதில் என்ன காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைத்த நிலையில் முதலமைச்சராக ரங்கசாமியும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இருவருக்கு அமைச்சர் பதவியும் துணை சபாநாயகருக்கும் கொடுக்கப்பட்டது. அதேபோல் பாஜகவில் 2 அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாஜக கட்சியை சேர்ந்த ராமலிங்கம், அசோக் பாபு மற்றும் வெங்கடேசன் ஆகிய மூவருக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. கடந்த 4 ஆண்டுகளாக இவர்கள் நியமன சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வந்தனர். இந்நிலையில் 2026 அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 8 மாதங்கள் உள்ள நிலையில் தற்போது பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோர் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்துடன் 1 மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். இதில் அவர்கள் தங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா கடிதத்தை சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக இன்று காலை புதுச்சேரி வந்த பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரணாவிடம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி MP மற்றும் பாஜக நிர்வாகிகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் 2 மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், கட்சி மாநில தலைவர் செல்வ கணபதி MP ஆகியோர் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் சபாநாயகர் செல்வம் அறையில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் 3 பேரும் தங்களது ராஜினாமா கடிதத்தை வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் புதிய நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக காரைக்காலை சேர்ந்த GNS Rajasekaran, Ousudu தொகுதியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன், பாஜக மூத்த நிர்வாகி முதலியார்பேட்டை செல்வம் ஆகியோர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தற்போதுள்ள பாஜக அமைச்சர்களில் ஒருவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக, அந்த அமைச்சர் பதவி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு பாஜகவே காரணம் என்றும் அக்கட்சியை சுவாகா செய்ய பாஜக முயற்சி செய்து வருவதாகவும் இந்த புரிதல் இல்லாமல் திமுக மீது அன்புமணி குற்றம் சாட்டி வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்த பின் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். பாமகவில் நிறுவனர் ராமதாஸிற்கு அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸிற்கும் கருத்து வேறுபாடு நிலவி வரும் நிலையில் இருவரையும் சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி ஈடுபட்டனர். இது தோல்வியில் முடிந்த நிலையில் பாமக நிலவும் பிரச்சனைகளுக்கு காரணம் திமுக தான் என அன்புமணி குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு நிறுவனர் ராமதாஸ் மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை திடீரென சந்தித்து பேசினார். 30 நிமிட சந்திப்புக்கு பிறகு வெளியே வந்த செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது 40 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருக்கும் ராமதாஸை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் அரசியல் குறித்தோ கூட்டணி குறித்தோ ஏதும் பேசவில்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர் பாமக கூட்டணியில் வருவது குறித்து திமுக தலைவர் ஸ்டாலின் தான் முடிவு செய்வார் என்றும் பாமகவில் நிலவும் பிரச்சனைகளுக்கு திமுக தான் காரணம் என அன்புமணி புரிதல் இல்லாமல் பேசி வருவதாக கூறினார். பாஜக சமாதானப்படுத்தவே அன்புமணி இதுபோன்று பேசி வருவதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர் பாமகவிற்குள் குழப்பம் ஏற்படுத்த அவசியம் திமுகவிற்கு இல்லை என்றும் பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு பாஜக தான் காரணம், பாமகவை சுவாக பண்ண பாஜக முயல்வதாகவும் அடுத்து அண்ணாவை கொச்சப்படுத்தி அதிமுகவையும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்த அவர் அண்ணா பற்றிய செயலுக்கு அதிமுக ஏன் கண்டிக்கவில்லை, அதிமுகவிற்கு என்ன தேவை இருக்கிறது என கேள்வி எழுப்பிய அவர் ராமதாஸ் யார் பக்கமும் சாயமாட்டார், அவர் இந்திய அரசியலை கரைத்து குடித்தவர், தமிழ்நாட்டிற்கு எது நல்லதோ அதை அவர் செய்வார் என்றும் திமுக கூட்டணியில் பாமக வருவதாக ஸ்டாலின் முடிவு செய்துவிட்டால் இதில் காங்கிரஸ் எதுவும் சொல்ல முடியாது என்றார். மேலும் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிமுக தொகுதிகள் கேட்பது ஒரு சிலரது சொந்த கருத்து என்றும் அது
சமாதானம் பண்ணுறதுக்கு அதெல்லாம் ஒன்று. அவங்க சமாதானமாக இருந்தால் மகிழ்ச்சி.
ஐயா, ஏற்கனவே ஜிகே மணியை சந்திக்கும் போது ஒன்றா வந்துருந்தீங்க.
சார், இப்போ திமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ அதாவது இப்போ திமுக கூட்டணிக்கு பாமக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இது யார் முடிவு பண்ணணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியா கூட்டணியுடைய தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ண முடியாது.
சார், குழப்பத்துக்கு காரணம் திமுக தான் அன்புமணி சொல்லியிருக்காரு. இது என்ன சார், எப்படி சார்?
ஏங்க இது என்னங்க, திமுகவில் எல்லா கூட்டணி கட்சியிலும் இன்டாக்டாக இருக்குது. மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம். அவர் அன்புமணி அப்படி சொல்கிறாருன்னா அது புரிதல் இல்லாமல் சொல்கிறாரு.
நான் சொல்ல
இப்போ நாங்கள் வரோன்னா மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறோங்க. என்ன அரசியல் பேசணும்?
ஆனால் உள்ள கார் வருதுண்ணா
அரசியலே பேசலை. எங்கள் மூத்த தலைவர்லாம் பின்னாடி அண்ணன் விஜயன் இருக்கார், எங்கள் பொருளாளர் ரூபி மனோகரன் இருக்கார். நாங்கள் எல்லாம் தான் சந்தித்தோம்.
இல்லை, அன்புமணி வந்து தொடர்ந்து திமுக வந்து குற்றம் சாட்டி வராரு.
அவர்
இப்போ நீங்கள் திடீர்னு வந்து தந்தையை பார்த்துக்க வந்திருக்கீங்க, இது எப்படி இருக்கு? கூட்டணிக்காக தானே இருக்கும்ல?
பாஜகவை எதனா சமாதானம் பண்ணுறதுக்காக அப்படி சொல்லுவாரை கண்டி அவர் உள் மனசு அப்படி சொல்லாது. என்ன தேவை இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு பாமகவில் என்ன தேவை இருக்குது சொல்லுங்கள். அவங்க இன்டாக்டாக இருக்காங்க, நல்லா வளர்ச்சி பாதையில் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டை பெரிய மாநிலமாக கொண்டு வராங்க. எல்லா துறையும் வெற்றிகரமாக நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி சமூக ஸ்கீம்ஸ், சோசியல் ஸ்கீம்ஸ், சமூக பாதுகாப்பு நலத்திட்டங்கள்லாம் இந்தியாவிலே நடக்காத அளவுக்கு நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக பாமகக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தணும்? அப்படி வாய்ப்பே கிடையாது. அது யாருமே செய்ய மாட்டாங்க. குறிப்பாக மாண்பு முதலமைச்சர் தளபதி இது மாதிரியான அரசியல்லாம் அவருக்கு தெரியாது.
சார், இப்போ வந்து பாமக நிலவர இந்த முரண்பாடுகள் வந்து அரசியல் எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்? இது வந்து யாருக்கு சாதகம் பாதகம் அப்படின்னு?
இல்லை, இது பாஜக தான், பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. எங்கெங்கெல்லாம் பாஜக கூட்டணி வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த கட்சியை உடைச்சிருவாங்க, அந்த கட்சியை சுவாகா பண்ணுவாங்க. இப்போ அடுத்தது அதிமுக சுவாகா பண்ண போகிறாங்க. கூட்டணின்னு சொல்லிட்டுங்க, அந்த கூட்டணி கட்சி அதிமுக. அதிமுகவுடைய தலைமை கர்த்தா யார்? யார் தலைமை கர்த்தா? அண்ணாதுரை. அதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவையும் பெரியாரையும் கொச்சைப்படுத்தி ஒரு
அதிமுக மருத்துவர் அணி மற்றும் மகாத்மா காந்தி மருத்துவமனை இணைந்து நடத்திய பொது மருத்துவ முகாமினை அதிமுக மருத்துவ அணியின் மாநில தலைவர் பிரபாகரன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அதிமுக மருத்துவர் அணி மற்றும் மகாத்மா காந்தி மருத்துவமனை, ஜோதி கண் மருத்துவமனை இணைந்து உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டை பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மருத்துவர் அணியின் மாநில தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் குழந்தை நல மருத்துவம், பொது மருத்துவம், தோல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, காது, மூக்கு, தொண்டை என பல்வேறு பிரிவுகளுக்கு இலவசமாக ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது. இதில் மகாத்மா காந்தி மற்றும் ஜோதி கண் மருத்துவமனை மருத்துவ குழுவை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இம்முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஜூன் 26ஆம் தேதி போதைப்பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினத்தை முன்னிட்டு பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக விழிப்புணர்வு பேரணி பள்ளியின் தாளாளர் அருணாச்சலம் மற்றும் செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பேரணியை கோட்டக்குப்பம் காவல் ஆய்வாளர் அறிவழகி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் துணை காவல் ஆய்வாளர் அண்ணாதுரை மற்றும் விசிலன்ஸ் கமிட்டி மெம்பர் குமரவேல் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். பேரணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு போதைப் பொருளுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பிக் கொண்டும் பதாதைகளை தாங்கிக் கொண்டும் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் பேரணியை நடத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினார். இந்த பேரணியை பள்ளியின் முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். அவர்களுக்கு காவல் ஆய்வாளர் மற்றும் பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி காவல்துறை சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி மாலை நடைபெற்றது. கடற்கரை சாலையில் துவங்கிய பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியில் போலீசார், மாணவர்கள் என 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாதைகள் ஏந்தி புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு பேரணி சென்றனர். முன்னதாக போதைப் பொருளுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் துவக்கி வைக்கப்பட்டதை தொடர்ந்து போதைப் பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை துணைநிலை ஆளுநர் வாசிக்க அதிகாரிகள், மாணவர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறை இயக்குநர் ஷாலினி சிங், அரசு செயலர் கேசவன், டிஐஜி சத்யசுந்தரம் ஆகியோர் நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் உசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், பொறையூர் பகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வைகளை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் உசுடு தொகுதியைச் சேர்ந்த 60 வயதிற்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், பொறையூர் ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வைகளை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள், உசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, முக்கிய நிர்வாகிகள் ராமநாதன் ரெட்டியார், ATS Damodaran, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கணபதி, குப்புசாமி, கண்ணன், முரளி, மோகன், பாலு, ஸ்டீபன், மணிமாறன், ராஜேஷ், பிரியன், சித்திரகுப்தன், NR Sudhakar உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் ராஜினாமா. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார் சாய் சரவணகுமார். பாமகவில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு பாஜகவே காரணம். புரிதல் இல்லாமல் திமுக மீது அன்புமணி குறை சொல்வதாக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.